ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்னுடைய செகண்ட் vlog. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சிம்பிளாக ஒரு சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சாம்பாருக்கு தேவையான காய்கறி, வெங்காயம், தக்காளி நறுக்கி வச்சாச்சு. ஒரு கப் துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, மல்லித்தழை, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம், ஒரு நாலு பல் பூண்டு எல்லாம் போட்டு குக்கரில் தனியாக பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ காய்கறியை நான் தனியாக தான் வேக வைப்பேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு காய்க்கு கொஞ்சம் தண்ணி தேவையான அளவு ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ பருப்பும் காய்கறியும் வெந்துக்கிட்டுருக்கு, வேகட்டும்.
A few moments later.
இப்போ குக்கர் விசில் வந்துருச்சு. நம்ம பருப்பை இறக்கிக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு பொரியல் செய்கிறதுக்கு ஒரு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதில் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுட்டு, இந்த எண்ணெயில் மிளகாய்த்தூள் போட்டால் தான் நல்ல கலர் வரும். உருளைக்கிழங்கு நல்லா ரெட் கலரில் பார்க்க நல்லாயிருக்கும். திருப்பி இன்னொரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கிழங்கு எல்லா கிழங்குலையும் படுற மாதிரி நல்லா கிண்டிக்கலாம். இதை நல்லா கிண்டுனா தான் எல்லாத்துலேயும் அந்த உப்பு வந்து சார்ந்து நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இடையில திறந்து இந்த மாதிரி நல்லா கிண்டி விடணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் நல்லாயிருக்கும். இப்போ சாம்பாருக்கு பருப்பு வெந்துருச்சு. பருப்பை வந்து காயும் வெந்துருச்சு. இந்த பருப்பை காயோடு சேர்த்து நம்ம ஊற்றி புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா ஒரு கொதி விட்டுறலாம். முட்டை மசாலாவுக்கு தேவையான மசாலா எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மிளகு ஜீரகத்தூள், மல்லித்தூள் எல்லாம் அரை அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மசாலாவை பெரட்டிக்குவோம் முட்டையில். இதில் கொஞ்சம் திக்காக இருக்குது, நான் தண்ணி லைட்டாக ஊற்றி பெரட்டி வச்சிட்டேன். இப்போ முட்டை மசாலாவுக்கு வெங்காயம் கொஞ்சம் போட்டு வதக்கிட்டு கருவேப்பிலை போட்டுட்டு முட்டையை அந்த மசாலாவில் பெரட்டி வச்சுருந்தோம்ல, அதை வந்து ஒரு ஃப்ரை பேனில் போட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம்.
இப்போ சாம்பாரை தாளிச்சிருவோம். வெந்தயம் ஜீரகம் எண்ணெய் காஞ்ச ஊட்டி போட்டு நல்லா பொரிய விட்டது. பொரிய விட்டதுக்கப்புறம் வெங்காயமும் கருவேப்பிலையும் அதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரும்ல, அந்த கலருக்கு நல்லா வதக்கிக்குவோம். வதக்கிட்டு இந்த சைடு முட்டை வெந்துருச்சு. முட்டை வந்து திருப்பி போட்டு அந்த மசாலா இன்னும் கொஞ்சம் முருவணும், அதனால் முட்டை எல்லாத்தையும் திருப்பி போட்டு திருப்பி மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ சாம்பாருக்கு வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. தாளித்து கொட்டிட்டு உடனே மூடிடணும், இல்லை மணம் வந்து வெளியில் போயிடும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ எல்லாம் ரெடி ஆகிடுச்சி ஃப்ரெண்ட்ஸ். முட்டை பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், சாம்பார் சாதம் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாம்பார் சாதம் தான் நான் பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பேக்கு ல லஞ்சுக்கு ரெடி பண்ணி கொடுத்து விட்டேன். கொஞ்சம் நெய் ஊற்றி கிளறிக்கலாம். டிஃபன் பாக்ஸ் ரெடி ரெடி பண்ணி பேக் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உருளைக்கிழங்கு பொரியல், முட்டை முட்டை ஃப்ரை எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், லஞ்ச் பாக்ஸ் ரெ ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இப்போ லஞ்ச் பேக்கில் வச்சுருவோம். பேக் பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுத்து விட்டுட்டேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.